காலை தியானம் பிப்ரவரி 20, 2024. தலைப்பானது என்னை திரும்பவும் உயிர்ப்பித்தீர். அநேக இக்கட்டுகளையும் அற்புதங்களையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து. சங்கீதம் 71:20. 2018ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் நாள் உடல் நலம் பாதிக்கப்பட்டேன். வழக்கமாக மருத்துவத்திற்காக செல்ல மருத்துவரிடம் சென்றேன். அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு சென்று ஒரு மாத்திரை கொடுத்து ஒரு ஊசியை செலுத்தினார். சற்று நேரத்தில் என் இதயம் செயல் இழந்தது. அப்பொழுது மத்தியானம் 2:30 மணி இருக்கும். உடனே மருத்துவர் என் இருதயத்தை இயக்குவதற்காக சிகிச்சை செய்ய ஆரம்பித்தார். CPR எனக்கு கொடுத்தார்கள். சபை போதகரும் விவசாயிகளும் நான் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு தெரிந்து அநேகர் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தார்கள். நான் உயிரற்ற நிலையில் மரித்தவனாக கிடப்பதை அறிந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அநேக விவசாயிகள் ஆலயத்திற்கு சென்று ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். மருத்துவர்கள் என்ன முயற்சி செய்தும் பலனில்லாத நிலையாகிவிட்டது. அயல் நாட்டு இருக்கும் என் பிள்ளைகளுக்கு செய்தி அனுப்பினார். மகன் மருத்துவரிடம் பேச முயற்சித்த போது பேச மறுத்து விட்டார். மகள்களும் மகனும் மருத்துவத்துறையில் பணி செய்வதால் என் உடல் நிலையை குறித்து அறிய விரும்பினார்கள். ஆனால் மருத்துவமனையிலிருந்து மருத்துவரோ தாதிமார்களோ எந்த தகவலும் சொல்ல மறுத்து விட்டார்கள். மதியம் 2 மணியிலிருந்து இரவு 10:30 மணி வரை நான் மரித்த நிலையில் இருந்தேன். மகள் மறுபடியும் கைபேசியில் தொடர்பு கொண்டு சபை போதகரோடு பேசினார். அப்போது அருகில் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டார். ஒரு தாதி இருக்கிறார் என்று சொன்னபோது அவரிடம் பேசினார். அப்போது அந்த பெண்மணி, உங்கள் தந்தைக்கு மாரடைப்பு என்றார்கள். அப்படி பேசி கொண்டிருந்த போது நான் கண் விழித்தேன். அப்பா கண் விழித்து விட்டார் என்று மகனிடம் சொன்னார்கள். அப்பாவிடம் கொடுங்கள் என்றார். நான் அவரோடு பேசினேன். சுமார் 8 மணி நேரம் மரித்தவனாக இருந்த உன்னை உயிர்ப்பித்தார். என் இறைவன் இயேசு அவருக்கே கனமும் மகிமையும் தோத்திரமும் உண்டாவதாக. அன்றிலிருந்து இன்று வரை என்னை உயிர்ப்பித்த கர்த்தருக்கு நன்றியுடன் ஊழியம் செய்து வருகிறேன். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியில் பாதங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். சங்கீதம் 71:20 வாசிக்கிறோம். என்ன திரும்பவும் உயிர்ப்பித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னை உமக்கு சாட்சியாக நிலை நிற்கும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போம். ஆமேன். ராஜா கர்த்தா உயிர் பிச்சை கொடுத்த மகனை கர்த்தா நீர் ஆசீர்வதியும் அப்பா. அதே போல கர்த்தா நம்மளே கர்த்தாவே வாசிக்கிற பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே நம்ம ஜெபிக்கும் போது தேவன் நமக்கு உயிர் கொடுக்கிறார் அப்பா. எப்படிப்பட்ட நோயிலிருந்து நம்மளை மாற்றி தருகிறப்பா. நம் தேவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். உண்மையா ஜெபிக்கும், விசுவாசத்தோடு ஜெபிக்கும். ஜெபிக்கும் அது நிச்சயமா நம்மளுக்கு பதில் தந்து அவர் வழி நடத்த போவதுக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். அவரோடு இசைந்திருக்கும் போது, அவரோடு இருக்கும்போது தேவன் நம்மை உயிர்ப்பித்து நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை ஒவ்வொருக்கும் தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.